Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு 9445956789 04423615693.
பச்சை விளக்கு திரைப்படத்தோட bigil டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சாலையில் பச்சை விளக்கு எரியும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அதை ஒரு குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு தினம் தினம் bigil டிக்கெட் வில்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா மறக்காம கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. டிக்கெட்ஸை டெய்லி டெய்லி வின் பண்ணுங்க. பிகிலே
செம்ம கெத்தா இருக்கு, மாசா.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. என்ஜாய் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
சூப்பர் bigil.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ரொம்ப பிடிச்ச சீன் என்ன சொல்றீங்க படத்துல?
இது லாஸ்ட் சீன் தான், கிளைமாக்ஸ்.
நல்லா இருக்கு.
ஸ்போர்ட்ஸ்ல எப்படி காமிச்சாங்க? ஸ்போர்ட்ஸ்ல எப்படி இருக்கு?
ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்கு, ரியலாக எடுத்துக்கிறாங்க.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி
நல்லா இருக்கு. பயங்கரமாக தல.
எத்தனை வாட்டி பார்க்குறீங்க?
நான் மூணாவது வாட்டி பார்க்குறேன்.
ஸோ ஸ்போர்ட்ஸ்ல எந்த அளவுக்கு டீட்டெயிலாக காமிச்சிருக்காங்க?
ஸ்போர்ட்ஸு லேடிஸுக்கு தான் தலைவா. ஃபுட்பால் மேட்ச் தான், லேடிஸ் ஃபுட்பால் மேட்ச் தான் நல்லா காமிச்சிக்கிறான்.
புள்ளிங்கோ சீன்ஸ்லாம் எப்படி இருக்கு? verithanam பாட்டு
அதெல்லாம் பயங்கரமாக தல, பயங்கரமாக இருக்குது பாட்டெலாம்.
தளபதி இந்த படத்துல பெஸ்ட்டான விஷயம் ஒன்று கொடுத்துருக்காருன்னா என்ன சொல்றீங்க?
பெஸ்ட்டான விஷயம்னா கோச்சாக இருந்திருக்காரு, ஃபுட்பால் டீமை ஜெயிக்க வச்சிருக்காரு.
படம் எவ்வளோ ஓட்டம் நினைக்கிறீங்க?
ஓடும் தலை, 300 நாள் ஓடும் தலை.
படம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு. Thank you.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. வர்த்து ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. படம் சூப்பர். நல்லா இருக்கு ப்ரோ.
செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா படம். ரெண்டாவது தடவை பார்க்குறேண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
எந்த தளபதி?
மைக்கேல் தான் ப்ரோ.
படம் நல்லா இருக்கு சார், பாருங்கள் sir. Enjoyment all womens dedicate sir. மெயினாக லேடிஸ் வந்து பார்க்கலாம், லேடிஸ்க்கு நல்லா பொருத்தமான இது. ஆசை இல்லாதவங்க கண்டிப்பாக ஆசை நிறைவேற்றுறதுக்காக அந்த படம்
நல்லா இருக்கு சார். சூப்பர்.
சூப்பர். செம்ம.
Okay, good.
சிங்கப்பெண்கள் சாங் எப்படி?
யா, சூப்பர்.
சூப்பர்.
படம் எப்படி?
செம்மையா இருந்ததுண்ணா.
ஃபுட்பால் எப்படி என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ,
ப்ரோ சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு. படம் வேற லெவல் தான்.
சூப்பராக இருக்குண்ணா.
படம் செம்ம தலா.
செம ப்ரோ.
சரி, படம் எப்படி சார்?
படம் நல்லா இருக்கு சார்.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
verithanam ப்ரோ.
நல்லா இருக்கு.
சூப்பர் ஜி.
தலைவா வேற லெவல் படம், மஜாவாகுது.
செம மாஸ்.
வேற லெவல்.
படம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. ஆனால் பட் இருந்தாலும் ஒர்க்கு, அந்த சினிமோட்டோகிராஃபி எல்லாமே டெக்னீஷியன் வைஸ் நல்லா தான் இருந்தது. ஃபுட்பாலில் மையமாக வச்சு எடுத்ததுனால இன்னும் கொஞ்சம் பெட்டராக. இப்போ இறுதி சுற்று பாக்ஸிங் பார்த்திங்கன்னா ஒரு ரியல் பாக்ஸிங் மாதிரி இருக்கும். இப்போ கிரிக்கெட்டு ஜீவா படத்தில் காமிப்பாங்க, ரியல் கிரிக்கெட் மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த ஃபுட்பாலை வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளுங்க கூட இது வந்து நம்புற மாதிரி இல்லை, வந்தோடனே பட்டு பட்டுன்னு கோல் அடிச்சிடுறாங்க. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இல்லாமல் பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கணும்ல. இப்போ ஒரு கதை வெற்றி அடைகிறதுக்கு காரணமே முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்கும். அந்த ஸ்ட்ரகிளிங்கை வந்து ஒரு ஹீரோ வந்து அதை சரி பண்ணுறணும். அதுதான் ஒரு ஹீரோவோட வேலையாக இருக்கும். இதில் பார்த்தோன்னா ரொம்ப ஈஸியாக அந்த ஒரு எஃபர்ட் இல்லை. அந்த ஃபுட்பாலை வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக இன்னும் கொஞ்சம் நல்லா காமிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா எல்லா படமும் வெண்ணிலா கபடி குழு பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் கபடி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கணும். ஏன்னா ஒரு ரவுடிசமும் இதில் வந்து சரியாக பதியல, அந்த ஃபுட்பாலும் சரியாக பதியல. ஆனால் அது சொல்லியிருக்காங்க. அந்த ராயப்பன் வந்து இன்னும் பெட்டராக, ஏன்னா நம்ம வட சென்னை எல்லாமே பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது எல்லாருமே அப்டேட்டாக இருக்காங்க. இப்போ ஒரு படம்னும் போது எப்படின்னா ஒரு ரவுடினா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாருக்குமே ஒரு இது இருக்குது. அதில் வந்து நிறையா மிஸ்ஸிங் இருக்குது. Atlee வந்து ரொம்ப தெரியல பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருந்தது. தெரி பார்த்தீங்கன்னா விஜய்க்கே ஒரு போலீஸ் ஸ்டோரின்னு விஜய்க்கே ரொம்ப பிடிச்சி போய் தான் அடுத்த படம் மெர்சல் கொடுத்தாரு. அது கொஞ்சம் அந்த ஹாஸ்பிட்டல் இந்த மெடிக்கல் லைன் அதை கொஞ்சம் நல்லா காமிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Atlee வந்து பயங்கரமாக கோட்டை விட்டாருன்னு தான் சொல்லணும். நான் விஜய் ஒன்றும் சொல்ல முடியாது. விஜய் வந்து ஆஸ் அ ஆக்டராக பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்காரு. இவர் அந்த சீக்வன்ஸ் இவ்வளோ பணம் இவ்வளோ இது செலவு பண்ணியிருக்காங்கன்னும் போது ஒரு சீன்ஸ் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்னாலே ஒரு நல்ல சீன் கொடுப்பாங்க. அதெல்லாம் பண்ணல. என்னை கேட்டால் அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது பொறுத்த வரைக்கும் டிசப்பாயிண்டட் தான், ரொம்ப டிசப்பாயிண்டட் தான். பட் படம் வந்து நல்ல கலெக்ஷன் நல்ல இது ஆகுதுன்றாங்க. அது ஓகே, ஒரு தளபதி ஃபேனாக அது சந்தோஷம் தான். பட் நாங்கள் ஒரு என்டர்டெய்னராக போகிறோம். ஒரு விஜய் கிட்ட ஒரு ஒரு நிறைய விஷயத்தை எதிர்பார்த்து போகிறோம். அது தெரியல கிடச்சிது, மெர்சலில் ஓரளவுக்கு கிடச்சிது. இதில் வந்து கிடைக்கலன்னு தான் சொல்ல முடியும். ஓப்பனிங் நல்லா இருந்தது. விஜயோட அந்த என்ட்ரி அதெல்லாம் ஓகே நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பூஸ்டப்பாக இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா சல்லுன்னு இன்னொரு bigil, இன்னொரு இன்ட்ரொடக்ஷன், நயன்தாராக்கு இன்னொரு இன்ட்ரடக்ஷன், அது குழப்பமாக ஒரு மாதிரி அங்கேயே டிசப்பாயிண்டட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சுத்தம். அதுக்கப்புறம் வேலைக்கே ஆகலை. ராயப்பன் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு அப்படியே ஒரு மாதிரி போகுது கமர்ஷியலாக. இந்த சி கிளாஸ் இந்த வில்லேஜ் பீப்புள் அவங்களாம் ஒத்துப்பாங்க. பட் இந்த பக்கம் சிட்டி சைடுன்னும் போது ரொம்ப கம்மி தான் சான்ஸே இல்லை.
நயன்தாரா
நயன்தாரா, ஆமாம், நயன்தாரா வந்து இந்த படத்துக்கு வந்து தேவையே இல்லை, தேவையே இல்லைன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இதுவே தரல. ஒரு சும்மா ஒரு பொம்மை மாதிரி வந்துட்டு போகிறாங்களே தவிர ஒரு ரிஜிஸ்டர் ஆகலை. நயன்தாரா ரிஜிஸ்டர் ஆகலை. ஒரு லவ் சீன், ரொமான்ஸ், அந்த ஒரு மெலடி சாங் கூட பெருசாக அந்த நீதானே நீதானே அந்த சாங் மாதிரி வரல. தெரியல வந்த சாங் மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான சாங் இல்லை. டக்குன்னு என்னமோ என் கூட கம்பெனி தெரியா ரொம்ப இது எப்படி சொல்கிறது இது. ஏன்னா ஓகே விஜய் வந்து யாராக இருந்தாலும் உஷார் பண்ணிடுவார், அப்படிதான் ஒரு ஹீரோ. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இது வச்சிருக்கணும். அந்த கப்பை அடிச்சு உடைக்கிறது அங்கேயே வந்து ஃபுட்பாலை வந்து அவங்க இது பண்ணிட்டாங்க. ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர கப்பை வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அவங்க உடச்சிட்றாங்கன்னும் போது அப்போ இது சும்மானா ஒரு ஃபுட்பால் விளையாட்டு வர மாதிரி தான் இருந்தது தவிர பெருசாக இல்லை.
பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் எதுல?
பெண்களுக்கு இம்பார்ட்டன்ட்லாம் அந்த ஆசிட் சீன் அது கொஞ்சம் ரிஜிஸ்டராக இருந்தது. அதை போய் விஜய் போயிட்டு அங்கே மோட்டிவேட்டாக பேசி அவங்கள கூட்டு வர்றது அதெல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் அதான் சொல்கிறேனே, அந்த ஃபுட்பால் வந்து பெருசாக அதை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கணுன்றது என்னோட கருத்து.
இந்த ரெண்டு கெட்டப்ல எந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து விஜயோட அந்த விக் ஹேர் ஸ்டைல் வந்து எனக்கு சத்தியமாக பிடிக்கல. அது தளபதி வந்து ஏன் அதை ஒத்துக்கிறாருன்னு எனக்கு தெரில. பின்னாடி லைட்டாக கொஞ்சம் ஃபங்க் வச்ச மாதிரி வந்தால் கூட ஓகே. அந்த பின்னாடி ஃபங்க் இல்லாமல் ஒரு மாதிரி ஷார்ட்டாக அந்த முடி இப்படி வர்றது அது நல்லாவே இல்லை. அது பைரவாலேயும் நல்லா இல்லை, மெர்சல்லையும் எனக்கு பிடிக்கல. எனக்கு பிடிக்கலன்றத விட நிறைய பேர் மோஸ்ட்டாக பிடிக்கல, அது நல்லா இல்லை. இனிமேல் அந்த கெட்டப்பை வந்து தயவு செஞ்சு தவிர்த்துட்டா பெட்டர். விஜய்னாலே அந்த ஐகான் பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஸ்டைல் அந்த இது அது வந்து பண்ணணும்.
அடுத்த படம் தளபதி யாரோட பண்ணலாம் நீங்க டிரெக்ட்?
அதான் இப்போ லோகேஷ் கனகராஜ் அது கன்ஃபார்ம், அது பயங்கரமான ஹிட். அது அதில் இதுவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து அந்த மாதிரி ஒரு அப்டேட்டடான ஒரு நல்ல ஒரு டேரக்டர். Atlee வந்து அப்டேட்டடாக இருந்தார். பட் என்னமோ தெரில, அவருக்கு பணம் கொஞ்சம் நிறைய வந்ததுனால கொஞ்சம் கோட்டை விட்டாரா என்னன்னு தெரில. அந்த மாதிரி சினிமா மேலே ரொம்ப மோகம், ரொம்ப ஒரு ஒரு விருப்பம், ஒரு லவ் இருக்கிற ஒரு டேரக்டர் கிட்ட விஜய் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
பச்சை விளக்கு திரைப்படத்தோட bigil டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சாலையில் பச்சை விளக்கு எரியும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அதை ஒரு குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு தினம் தினம் bigil டிக்கெட் வில்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா மறக்காம கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. டிக்கெட்ஸை டெய்லி டெய்லி வின் பண்ணுங்க. பிகிலே.